அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு குடும்பத்தில் இருக்க கணவனோட ஜாதகத்தில் இருக்க ஏழாம் இடம் எப்படி செயல்படும், அதே போல் அதே குடும்பத்தில் இருக்க மனைவியோட ஜாதகத்தில் இருக்க ஏழாம் இடம் எப்படி செயல்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதை எப்படி அணுகுனா அந்த ஃபேமிலி லைஃப்பை கரெக்டாக சிறப்பாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல ஒவ்வொருத்தர் ஜாதகத்திலையுமே ஏழாம் இடம் எப்படி செயல்படும் அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு புரிதலுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அது எப்படி செயல்படும் அப்படின்னா, இப்போ நமக்கு ஏழாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த இன்சிடென்ட், சம்பவங்கள், கருத்துக்கள், உணர்ச்சிகள், சிந்தனைகள், காரகத்துவங்கள் இது எல்லாமே முன்ஜென்மத்திலேயோ அல்லது முன்னோர்கள் லைஃப்லையோ அல்லது நம்ம பாஸ்ட் லைஃப்லையோ நடந்திருக்கும். அது சார்ந்த எமோஷன்ஸ், சிந்தனை, ஐடியாலஜி எல்லாமே நமக்குள்ள இருக்கும். அதே போல இப்போ கரண்டாகவும் அது சார்ந்த எமோஷன்ஸ், அது சார்ந்த சிந்தனை, எண்ணங்கள், விருப்பு வெறுப்புகள் வெளிப்பட்டு அந்த கிரகம் சார்ந்த சம்பவங்கள் நடக்கும். இப்படிதான் ஜாதகத்துல ஏழாம் இடம் செயல்படுது. அப்போ ஏழாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அது சார்ந்து நம்ம சிந்திப்போம், அது சார்ந்த எமோஷன் இருக்கும், அது சார்ந்து எதிர்பார்ப்போம், அது சார்ந்த வெறுப்பும் கூட இருக்கும். எல்லாமே கலந்து அந்த கிரகம் சார்ந்து இருக்கும். ஏழுல எந்த கிரகம் இல்லை அப்படின்னா ஏழாம் அதிபதி எங்க இருக்கோ அல்லது ஏழாம் அதிபதி யார் கூட இருக்கோ அதை பொறுத்து அந்த உணர்வுகள், உணர்ச்சிகள், சம்பவங்கள், எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். இதே கான்செப்ட் தான் ஒரு குடும்பத்தில் இருக்க கணவன் ஜாதகத்திலையும். கணவன் ஜாதகத்துல ஏழாம் இடத்துல எந்த மாதிரி கிரகம் இருக்கோ, ஏழாம் அதிபதி எப்படி இருக்கோ அது சார்ந்த திங்கிங், அது சார்ந்த எமோஷன், அது சார்ந்த விருப்பு வெறுப்புகளை அவர் வெளிப்படுத்துவார். அதே மாதிரி தான் அந்த குடும்பத்தில் இருக்க மனைவியும் அவரோட ஏழாம் பாவம் சார்ந்து விருப்பு வெறுப்பு, எதிர்பார்ப்பு, எண்ணங்கள், சிந்தனைகள் இது எல்லாத்தையும் வெளிப்படுத்துவாங்க. இந்த ரெண்டும் மேட்ச் ஆகி, இந்த ரெண்டும் மிக்ஸ் ஆகி, மிங்கிள் ஆகி ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அந்த ரிசல்ட்டு எதை பேஸ் பண்ணி இருக்கும், பாசிட்டிவாக இருக்குமா அல்லது நெகட்டிவாக இருக்குமா அப்படிங்கிறது ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் அந்த ஏழாம் இடம் சார்ந்து அல்லது ரெண்டாம் இடம் சார்ந்து காம்ப்ரமைசிங் ஃபேக்டர் என்னென்ன இருக்குது, எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ரிசல்ட் இருக்கும். அது என்ன சார் காம்ப்ரமைசிங் ஃபேக்டர் அப்படின்னா, நம்ம விதிவிலக்குகளாக சொல்லப்படுற மற்ற கிரக அமைப்புகளை தான் அப்படி நம்ம சொல்கிறோம். என்ன விதிவிலக்கு அப்படின்னா, சுபகிரக தொடர்பு இருக்கிறது, 5 9ஆம் அதிபதி தொடர்பு இருக்கிறது. சுபகிரகம் அப்படின்னா வளர்பிறை சந்திரன், குரு, சுக்கிரன், தனித்த புதன், இந்த மாதிரி கிரகங்களோட தொடர்பு இருந்தது அப்படின்னா அதில் ஒரு பாசிட்டிவ், அதில் ஒரு நேர்மை, அதில் ஒரு சமாதானத்தன்மை இருக்கும். ஸோ அதனால என்னதான் முரண்கள் லைஃப்ல வந்தாலும் அதை சமாளித்து போகிறதுக்கான எபிலிட்டி இருக்குதுன்னு அர்த்தம். அதே போல் அந்த ஏழாம் இடம் சார்ந்த தசாபுத்தியும் ஒரு முக்கியமான டிசைடிங் ஃபேக்டர் தான். தசாபுத்தி வந்தால் அந்த பலன்கள் அதிகமாக நடக்கும், வரலன்னா அந்த பலன்கள் வெறும் எண்ணத்தில் மட்டும் இருக்கும், சம்பவங்கள் நிகழ்வுகள் நடக்காது. அதே போல் அவங்க வாழ்க்கை சூழலில் எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் அமையும். சில பேர் பிரிஞ்சிருக்கலாம், வெளியூரில் இருக்கலாம். சில குடும்பத்தில் இந்த ரெண்டு பேர்த்தையும் சரியாக அணுகிற மாதிரியான சூழல் இருக்கலாம், உறவுகள் இருக்கலாம், கைடன்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் பெரியவர்கள் இருக்கலாம், அல்லது அவங்க ரெண்டு பேரோட லக்னம் லக்னாதிபதி சந்திரன் வலிமையா அல்லது பாசிட்டிவா அல்லது வேற ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ்டா இருக்கலாம். வேலையில வேலையில் ஃபோக்கஸ்டான பர்சனாக இருக்கலாம், தொழிலில் ஃபோக்கஸ்டான பர்சனாக இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட எய்மில், ட்ரீமில், அல்லது அந்த பார்ட்னரோட ஜாதகத்தில் சுபகிரகங்களோட பார்வை சேர்க்கை அந்த ஏழாம் இடத்துக்கு இந்த நபருக்கு இருந்திருக்கலாம், அல்லது யாராவது ஒருத்தரோட ஜாதகத்தில் பாசிட்டிவான தசாபுத்தி நடந்திருக்கலாம், கோச்சாரம் நடந்திருக்கலாம். இப்படி ஏகப்பட்ட விதிவிலக்குகள் இருக்குது. இது எல்லாத்தையும் பொறுத்து அந்த விளைவுகள், அந்த ரிசல்ட் ரெண்டும் கூட்டா அவங்க குடும்ப வாழ்க்கையில் நடக்க போகிற விளைவுகள் பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ அமையும். ஸோ இந்த மாதிரி விதிவிலக்குகள் இருந்தால் அது ஓரளவு பாசிட்டிவாக அமையும். விதிவிலக்குகள் இல்லை, எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்குது, கோச்சாரமும் சரியில்லை, கிரக அமைப்பும் சரியில்லை, ரெண்டு பேர்த்தோட ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு, காம்ப்ரமைசிங் ஃபேக்டர் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பேர் அந்த கப்புள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சேம் இவங்க நல்ல ஜாதக அமைப்பு நல்ல ஏழாம் இடம் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை தான் இவங்களும் பண்ணணும். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ பாசிட்டிவாக ஏழாம் இடம் நல்ல அமைப்பு பெற்ற ஒரு கப்புள் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது சண்டை வந்தால் விட்டு கொடுப்பாங்க, கருத்து முரண் வந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, பார்ட்னருக்காக ஈகோவை குறைச்சிக்கிட்டு அவங்களோட எய்ம், அவங்களோட ஐடியாலஜி, அவங்களோட ஃபோக்கஸ்டுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க ப்ரொஃபஷனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பொது இடத்துல அல்லது மூணாவது நபர்கள் முன்னாடி பார்ட்னரோட வேல்யூவை கம்மியாகாம நல்லாவே மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்திலையும் ஏழாம் இடம் பாசிட்டிவா அமைஞ்சா அவங்க ரியாக்ட் பண்ற விதம் பை நேச்சரா அவங்களுக்கு விட்டு கொடுத்து போகலான்னு தோணும், இயல்பிலேயே காம்ப்ரமைஸா போகலான்னு தோணும், இயல்பிலேயே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலான்னு தோணும். இப்போ இதே சரியில்லாத அமைப்பு இருக்கு கப்புள்ஸ் எடுத்துக்கலாம். அவங்க ஒரு முயற்சினால, ஒரு தூண்டுதல்னால, ஒரு புரிதல்னால அந்த கேரிங்கை வெளிப்படுத்தணும், சப்போர்ட்டை வெளிப்படுத்தணும், விட்டு கொடுக்கறத வெளிப்படுத்தணும். ஏழாம் இடம் ரெண்டு பேர்த்து ஜாதகத்திலையும் பாதிக்கப்பட்டு விதிவிலக்குகளே இல்லை அப்படின்னா மட்டும் ஒரு சின்ன புரிதல், ஒரு சின்ன எஃபோர்ட், ஒரு சின்ன விட்டு கொடுத்தல் தேவைப்படுது. ஏதோ ஒரு விதத்துல, தொழிலுக்காக அல்லது வேலைக்காக அல்லது ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ்க்காக, ஒரு காதலுக்காக கூட, விருப்பத்துக்காக கூட, அல்லது வேற எந்த வகையிலையாவது, யார் மூலயமாவது, ஏதோ மெத்தட் மூலயமாவது இந்த சிறிய அட்ஜஸ்ட்மெண்ட், சிறிய புரிதல், சிறிய பாசிட்டிவிட்டி தேவைப்படுது. ஏழாம் இடம் நல்லா இருக்கவங்களுக்கு பை நேச்சரா தோன்றும், நமக்கு ஒரு முயற்சி பண்ண வேண்டியது இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர அவங்களும் அதை தான் செய்ய போறாங்க, நம்மளும் அதை தான் செய்ய போறோம். அப்படின்னா ஏழாம் இடம் சரியில்லை, ரெண்டு பேர்த்துக்கும் சரியில்லை அப்படின்னா நாங்க முயற்சி பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னா, அந்த முயற்சி அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான விஷயம் கிடையாது. நீங்க ஜாதகத்தை தூக்கி ஓரமா வச்சுட்டு பொதுவா யோசிச்சு பாருங்களேன். எப்பவுமே அன்பா இருக்கணும், எப்பவுமே காம்ப்ரமைஸா இருக்கணும், எது சரியோ அதை நோக்கி போகணும், ஓவர் எமோஷனா இருக்கக்கூடாது. இப்படிங்கிற மாதிரி சுமூகமான வாழ்க்கை முறையை நீங்க நார்மல் லைஃப்ல கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே ஏழாம் இடத்துக்குன்னு சொல்லி நீங்க எதுவுமே பண்ண தேவையில்லை. பொதுவாகவே ஒரு மனுஷன்னா இப்படித்தான் வாழணும். இப்படி வாழ்ந்துட்டீங்க அப்படின்னாலே ஏழாம் இடம் பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, அது சூப்பரா வேலை செய்யும். எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ சிக்கல்கள், எவ்வளோ முரண்கள், எது நடந்தாலும் அதை ஈஸியாக சாதாரணமாக ஒன்றுமே நடக்காத மாதிரி ஈஸியாக கடந்து போக முடியும்.
ஸோ ஓவராலாக நம்ம சொல்ல வர்றது, ஒரு மனிதன் அப்படின்னாலே எது சரியோ, எது தர்மமோ, எது அன்போ, எது பொறுப்போ அந்த வழியில் நீங்கள் பயணிச்சீங்க அப்படின்னா ஏழாம் இடம் மட்டும் இல்லை, லக்னம், லக்னாதிபதி சந்திரன், நாலாம் இடம், வேலை தொழிலை குறிக்கிற 6, 10, இது எல்லா பாவமும் எல்லா கிரகமும் சரியாக பாசிட்டிவாக செயல்படும். எப்போ எமோஷனோ, எப்போ ஈகோவோ அல்லது எப்போ நெகட்டிவாக டவுனாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ தான் அந்த கிரகங்கள் இன்னும் அதிகமாக வேலை செய்யும். எது சரின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா நெகட்டிவிட்டியோட வலிமையும் குறையுதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் எந்த அளவு கொண்டு போகிறீங்களோ அந்த அளவு நெகட்டிவிட்டி குறைஞ்சு பாசிட்டிவிட்டி அதிகமாகும். நம்ம ஏற்கனவே ஜாதகம் சிறப்பாக செயல்படுறதுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஒவ்வொரு கிரகத்துக்குமே பிளேலிஸ்ட் இருக்கும், அதிலெல்லாம் போய் பார்த்து புரிஞ்சுக்குங்க. இந்த பதிவு சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படும், பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, எப்படியான எண்ணங்களை உணர்வுகளை கொடுக்கும், அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறது எப்படிங்கிற டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் ஆடியோ உங்கள் ஜாதகத்துக்கு வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க.